நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடா டுடேல இருந்து பாலமுருகன். நாடா டுடே சார்பா அனைத்து நாடா சமுதாய சொந்தங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாடா டுடே சார்பா நிறைய விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். சங்கம் சார்ந்த நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம், சமுதாயம் சார்ந்த நிறைய நிகழ்ச்சிகள், வரலாற்று பதிவுகள் நிறைய வந்து நாடா டுடேல பதிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கு ஒரு சிறப்பு நேர்காணலுக்காக நம்ம வந்து தேனி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு புனிதமான ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, காமராஜர் கோயில் கட்டுவதற்கு அடித்தளமாக சுமார் அறுபது சென்ட் இடம் வாங்கி தங்களது சொந்த முயற்சியில் இரண்டு காமராஜர் பக்தர்கள் இந்த காமராஜர் கோயிலை கட்டுவதற்கு தீர்மானித்து முதல் கட்ட வேலைகளை தொடங்கியிருக்காங்க. அந்த முதல் கட்ட வேலைகளே பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, காமராஜரோட சாதனைகள் அனைத்தையுமே புகைப்படமாக பதிவு செய்து இந்த காமராஜர் கோயில் கட்டக்கூடிய இடத்துல சுற்றி அதை வந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தோம். பார்த்ததுல நாமளே ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். எங்க நிறைய எக்ஸிபிஷன் பார்த்துருக்குறோம், காமராஜர் வீட்டுக்கு போயிருக்கிறோம், காமராஜரோட அந்த படைப்புகள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஆனா ஒரு கிராமத்துல பிறந்து ஒரு இரண்டு நபர்கள், அதாவது அண்ணன் தம்பி இரண்டு பேர் சேர்ந்து இந்த காமராஜர் கோயிலை கட்டுவதற்கு தீர்மானித்து காமராஜர் கோ அவருடைய கொள்கையோடு வாழ்ந்து வருபவர்கள். அவர்களை நம்ம சந்திக்க இருக்கிறோம். வாங்க சந்திக்கலாம். அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம். கடவுள் காமராஜர் துணைங்க.
காமராஜர் துணையோட இந்த நேர்காணல் நம்ம இப்போ தொடங்குறோம். அண்ணாச்சி, முதல்ல நீங்க சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. முதல்ல நீங்க எந்த ஊரை சார்ந்தவர்? இந்த காமராஜர் கோயில் கட்டுவதற்கு காரணம் என்ன?
என் பேருங்க எஸ் ராமமூர்த்திங்க. கோம் உத்தமபாளையம் தாலுகா கோம்பையிலிருந்து நாங்கள் பிறந்தவங்க. தற்காலிகமாக பூதிபுரம் கிராமத்திற்கு குடிபெயர்ந்து வந்தவங்க. இங்கே பால் மாடு வைத்து சில விவசாயங்கள் செஞ்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கோங்க. ஐயா கடவுள் காமராஜருடைய ஈர்ப்புனால அவருடைய சாதனைகளை நாங்கள் பின்பற்றி அவருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு எய்மில் இந்த மகத்தான கோயிலை நிறுவி கொண்டு இருக்கிறோங்க. கடவுள் காமராஜர் வாழ்க. அவருடைய புகழ் ஒரு சாதாரண ஒரு ஏழை எல்லோருக்கும் படிப்பதற்கு அடித்தளமிட்ட மகத்தான கடவுள் காமராஜர். இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் எந்த ஒரு தலைவரும் செய்யாத சாதனை படைத்த மகத்தான கடவுள் காமராஜர் அவர்கள். அந்த கடவுளுக்கு ஞாபகார்த்தமாக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெருந்தாமை எண்ணத்திலுடன் இந்த கோயிலை நாங்கள் நிறுவி கொண்டு வருகிறோம். எல்லாத்திற்கும் வணக்கம், நன்றி.
காமராஜரே புகழ் வாழ்க. நாங்கள் ரெண்டு பேர், நானும் கோம்பை கோம்பையை சேர்ந்த நாங்கள் ரெண்டு பேரும் இரட்டை குழந்தைகள். நான் டிரைவராக இருக்கிறேன். நான் ஒரு சமயம் வந்து எங்கள் முதலாளி கூட நான் ஊட்டிக்கு போயிருக்கும்போது ஒரு சின்ன பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது காமராஜரை பற்றி தெரியுமான்னு சொல்லி சொல்லும்போது காமராஜரை பற்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என்னது ஒன்பது ஆண்டுகள் இந்த நாட்டுக்காண்டி கடுமையாக சிறை சென்று அலிப்பூர் சிறையில கடும் சித்திரவதைக்கு ஆளாகி சின்ன ஏழையாக இருந்து இவ்வளவு அனுபவித்து கடைசியில வந்து முதல்வராக ஒன்பது ஆண்டு நூத்தி எழுபத்தி ரெண்டு நாள் முதல்வராக இருந்த பெருந்தலைவர் இதுவரைக்கும் அவர் வந்து ஒரு சாதனை செய்து அவர் கடைசி வரைக்கும் ஒரு பணம் சொந்த பணமே வைத்துக் கொள்ளாமல் தன் தாயை கூட கூட வச்சுக்கோ. எல்லாத்துக்கும் ஒரு பாசம் இருக்கு. தாய் பாசம் இல்லாத மனுஷனே கிடையாது. தாய் பாசம், அக்கா தங்கச்சி பாசம், பண பணத்து பாசம் அல்லது வேற பதவி பாசம், எந்த ஆசையும் இல்லாதவர் என்று நினைக்க போய்தான் நான் அவரை கடவுளாக கும்பிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இரட்டையர்களாய இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த காமராஜர் பக்தராக மாறியது எப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுடைய முழு எண்ணமும் இதுல வந்து ஒரு காமராஜருக்கு கற்சிலை அமைத்து எப்படி கடவுளை வழிபடுகிறோமோ அதே மாதிரி காமராஜன் வழிபட வேண்டும். காமராஜர் தொண்டர்கள் அனைவரையும் இந்த பகுதிக்கு இந்த இடத்துக்கு வரவழைத்து அவர்களுக்கு அவர்களும் காமராஜரை வழிபட வேண்டும் என்ற ஒரு சீரிய எண்ணத்துடன் இந்த செயல்பாட்டில் அவங்க இறங்கியிருக்காங்க. அதற்காக சுமார் அறுபது சென்ட் இடம், தன் சொந்த இடத்தை வந்து இதுக்கு ஒதுக்கி தற்சமயம் வந்து இந்த காமராஜர் அவர்களுடைய செயலை போற்றும் விதமாக அவருடைய படங்கள் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட படங்களை வந்து பிரிண்ட் பண்ணி இந்த இடங்கள்ல ஃபுல்லா வச்சிருக்கிறாங்க. காமராஜர் சிலை அமைப்பதற்கான வேலைகளையும் மிக வேகமாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். அவர்களுக்கு நம்மளும் உறுதுணையாக இருப்போம் என்கிற இருக்க வேண்டும். ஆஹ் எல்லாருமே வந்து எல்லாரும் காமராஜரை நெஞ்சில் சுமக்காத யாருமே இருக்க முடியாது. நாடார்களாக இருந்தார்கள் என்றால் காமராஜர் எல்லாருடைய மனதிலும் இருப்பார். ஆனால் இவர்கள் அதையும் தாண்டி கடவுளாகவே அவரை நினைத்து ஒரு வழிபாட்டு தலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நாடாட்டுடன் இணைந்திருங்கள். இதே மாதிரி இன்னும் வித்தியாசம், இன்னும் நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே நம்ம வந்து சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடாட்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.